அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய kathaikalamvanga நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் vivek, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கேன்.
சிறப்பு ஃபாதர். இந்த கடந்த ஒரு வாரமாக பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான நிகழ்வுகள் மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு ஒரு வீட்டிலையும் வந்து ஏராளமான ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா திருப்பியும் ஸ்கூலுக்கு பசங்களை கூப்பிட்டு போய் விடணும்.
ஆமாம்.
மாதா தொலைக்காட்சி பார்த்தோன்னா அந்த விபிஎஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து அடுத்தக்கட்ட திரு இருதய ஆண்டவருக்கான அந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்தோன்னா இந்த குழந்தைங்களை வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது ஒரு பெரிய டாஸ்க்காக அவங்களுக்கு அமைஞ்சிரும்.
ஆமாம்.
அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறது, அவங்களுக்கான யூனிஃபார்மு, ஷூஸு இல்லை செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு அது நகர்ப்புற வாழ்க்கையில் அந்த பரபரப்பு இருக்குங்க. கிராமப்புற வாழ்க்கையில் இன்னொரு பையனோட இன்னொரு பிள்ளையோட சேர்ந்து அப்படியே கூட்டமாக ஜாலியாக போய் வந்துடுவாங்க.
ம்.
ஸ்கூல் ஜாயின் பண்ண அந்த அனுபவம்.
இல்லை, முன்னாடி வந்து நீங்கள் சொல்கிறாப்புல நகரத்தில் பள்ளி அப்படிங்கிறது வேறு மாதிரி, கிராமப்புறங்களில் வேறு மாதிரி இருந்தது.
ம்
இன்றைக்கி அது என்னமோ தெரியல, எல்லா பெற்றோர்களுக்குமே அந்த ஆங்கில வழி கல்வி, சிபிஎஸ்சி இப்படிப்பட்ட இதனுடைய தாக்கங்களால் எல்லா குழந்தைகளையுமே ஷூ போட்டு அனுப்பணும், இன் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம் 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 ம்
அதனால் அவ்வளோ எளிதாக பிரித்து பார்க்க முடியல.
முடியல.
ஏதோ ஒரு சில குழந்தைகள் அப்படி தான் நம்ம சொல்லலாம். ஒரு 30% குழந்தைகள் வேணால் இன்றைக்கி அரசு பள்ளிக்கு போகலாம். மற்றபடி நிறைய குழந்தைகள் இன்றைக்கி வந்து தனியார் பள்ளிகளுக்கு செல்வதை தான் பெற்றோர்கள் விரும்புகிறார்கள்.
விரும்புகிறார்கள். ஓகே, எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல பள்ளி. ஏன் அப்படின்னாக்கா குழந்தைகளை உருவாக்கும் பணியில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான்.
Yes.
So அந்த பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள் இந்த ஜாயின் பண்ண அனுபவம், பெரியவங்களாக இருக்கலாம், சின்னவங்களாக இருக்கலாம், புதுசாக ஒரு பள்ளிக்கு போன அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க ரெடியாக இருக்கிறாங்க ஃபாதர். முதலாவது அழைப்பில் யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம். வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
குட் ஈவினிங் தம்பி. Father good evening.
Good evening, good evening.
Good evening. Good evening அம்மா. எங்கேருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க சொல்லுங்கள்.
Thirukovilur Lourdes Amalarani father.
லூர்துல அமலாராணி அம்மா வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
நாங்களும் நல்லா இருக்கோம்.
உங்களுக்காக நாங்க டெய்லி ஜெபிச்சுட்டு இருக்கோம் ஃபாதர்.
ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. நன்றிம்மா.
உங்களுடைய ஜெப உதவி தான் எங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம்.
தெரியும்.
சரிங்கம்மா, இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க என்ன தலைப்பு அப்படிங்கிறது.
ஆமாம், first day school experience father.
ஆமாம், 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 ஆமாம்.
ஒன்றும் இல்லை ஃபாதர், நான் ஆக்சுவலாக எங்கள் அத்தை கிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனேன் ஃபாதர். நான் ஆக்சுவலாக அவங்க ஒரு ஃபிஃப்த்து வரைக்கும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம்.
ஓகே. ம்.
அவங்க வந்து கிராமத்து ஸ்கூல்ல இருந்தாங்கங்க. அப்போ அவங்களோட என்னை அனுப்பி வச்சாங்க ஃபாதர்.
ம்.
ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் 2 வருஷமும் நான் அவங்க கிட்ட போய் ஸ்கூல் கிளாஸ்க்கே போக மாட்டேன். அவங்க ஃபிஃப்த்து டீச்சர்ன்றதால அவங்க கூடயே உட்காந்துருப்பேன்.
<laughs> ம்.
அவங்க வந்து பசங்க தான்
எடுத்தோடனே நேரடியாகவே ஐந்தாம் வகுப்பு பாடங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஃபாதர்.
எடுத்தோடனே ஐந்தாம் வகுப்பு பாடங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதுவும் படிக்க மாட்டேன் ஃபாதர். அவங்க சேரை பிடிச்சிட்டு நிற்பேன். அவங்க வந்து பெரிய பிள்ளைங்களை அனுப்பி என்னை இழுத்துட்டு போக சொல்லி சைகை காட்டுவாங்க.
ம்.
அப்பயே ரொம்ப கத்துவேன் ஃபாதர். ஸோ ஒன்றாவது ரெண்டாவது நான் படிக்கல ஃபாதர்.
ஓ.
ம் ம்.
அதுக்கப்புறம் தேர்டில் தான் எனக்கு வந்து எங்கள் ஊர்லேயே பக்கத்துலேயே ஒரு டிஎன்எஸ் மிஷன் ஸ்கூலில் சேர்த்தார் அப்பா.
ம்.
அப்போ வந்து இந்த கை வச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா ஃபாதர், தலையில கை வச்சு காது தொடணும்,
ஆமாம், காதை தொட சொல்லுவாங்க. ம்.
எப்படி?
6 வயசு ஆகுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்ப்பாங்கங்க. அப்புறம் வந்து இந்த அப்பயும் பண்ணினாங்க.
ம்.
ஆனால் தேர்ட்ல என்ன போட்டாங்க ஃபாதர், அப்பா போட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த ஹெச்எம் வந்து என்னை ஃபர்ஸ்ட் நாள் என்ன கேட்குறாரு ஃபாதர், அம்மா நீ வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிடுறியா, தேர்ட் வேணாம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிடுறியா அப்படின்னு கேட்டாங்க ஃபாதர்.
ம். ம்.
ஆனால் நான் வந்து நான் முடியவே முடியாது, நான் தேர்ட்ல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் இருந்தேங்க.
ம். பரவாயில்ல.
ஆனால் வந்து படிச்சதே இல்லை ஃபாதர்.
ம்.
தேர்டு எல்லாம் சுத்தமாக நான் படிச்சது. அப்போல்லாம் தேர்ட்ல தான் வந்து இங்கிலீஷ் சொல்லி ஆரம்பிப்பாங்கங்க.
ஆமாம், ஆமாம். ம். ம். ம்.
அப்புறம் ஃபோர்த்து வந்து தான் ஃபாதர் அந்த அல்பபெட் தமிழில் இங்கிலீஷில் எல்லாம் கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு படித்தேன் ஃபாதர் நான்.
ம். ம். பரவாயில்ல.
அந்த ஃபஸ்ட்டு நாள்னு நீங்கள் கேட்டீங்க, ஆனால் நான் சொல்கிறது ஃபர்ஸ்ட் டே எக்ஸ்பீரியன்ஸ் அது இல்லைன்னா கூட ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த ஃபர்ஸ்ட் நாள் நான் போகும்போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தோட தான் ஃபாதர் நான் போயிருக்கிறேன்.
ஆ. ம். ம். ம்.
காலேஜ் ஆகட்டும், இந்த ஸ்கூல் ஆகட்டும், கடைசியாக பிஎட் எங்கள் அப்பா எனக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது கூட அழுகிறேன் ஃபாதர்.
ம்.
அழுகும்போது கூட எங்கள் அப்பா சொல்லுவாருமா, பாருமா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நீ மட்டும்தாம்மா அழுகுற, சந்தோஷமா இருக்க மாட்டேறியம்மா, படிக்க தானம்மா வந்திருக்க.
<laughs> ம்.
படிப்பு ஃபாதர், ஆனால் ஹோம் சிக் அதிகம் உண்டுங்க.
ஓகே.
இந்த சேம் எக்ஸ்பீரியன்ஸ் என் பேர பிள்ளைங்க கிட்டயும் நான் பார்க்குறேன் ஃபாதர்.
நான் அதான் இப்போ கேட்கலாம்னு நினச்சேன்.
கொஞ்சம் விழும்போது அழுகும்போது என் பிள்ளைங்க கிட்ட அந்த ஃபர்ஸ்ட் நாள்
ம். அப்போல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ உங்கள் பேர குழந்தைகளுக்கு அது போல் தருணங்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்ல ஃபாதர், அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா அதுதான் இப்பெல்லாம் அவங்களாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க ஃபாதர்.
ம்.
பாப்பா இந்த மாதிரி தான் போகணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அட்வைஸ் பண்ணும்போது ஒரு மாசம் கண்டினியூஸா அழுதுட்டு இருந்த பிள்ளை இந்த அட்வைஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் அவகிட்ட கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தது ஃபாதர்.
ம். ம்.
இப்போ ஒரு 2.5 மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு அவ ஃபர்ஸ்ட் நாள் போயிருக்கிறாங்க. ஆனா நல்லபடியா போயிட்டு வந்திருக்கா ஃபாதர்.
ம். ம்.
ஆனா நிறைய ஜெபிப்பேன் ஃபாதர்.
ம்.
அவளுக்கு நான் அட்வைஸ் பண்றதோட கூட நிறைய அவளுக்காக ஜெபம், எல்லார்ட்டையும் சொல்லி ஜெபம் பண்றது, நான் ஜெபிக்கிறது, அந்த நற்கருணை ஆசிரியப்ப ஜெபம் பண்றது, அதனால எல்லாமே ஓரளவுக்கு நல்லா.
ம். ம். ம்.
ஆரம்ப ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நாள் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி எனக்கு இருந்தாலும் கூட ஃபாதர், எனக்கு படிப்புலயும் சரி வாழ்க்கையிலயும் ஆண்டவர் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து நல்லபடியா நான் சர்வீஸ் பண்ணி ஒரு 36 இயர்ஸ் டீச்சராக இருந்து ரிட்டையர் ஆகி இப்போ ஒரு வருஷம் ஆகுது ஃபாதர்.
ம். ம். சூப்பர். ரொம்ப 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 அற்புதமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. கடவுள் உங்களுடைய பேர குழந்தைகள் மட்டும் இல்லாமல் புதிதாக பள்ளிக்கு சேர்ந்திருக்கிற எல்லா குழந்தைகளையும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும். அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் அற்புதமாக இருக்கணும். மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக்கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சிறப்பு அம்மா. லூர்து அமலாராணி அம்மா வந்து தனிச்செய்திகளில் வந்து ரெகுலராக இங்கே இருக்கிற அருட்தந்தையர்கள் அப்புறம் பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ஆமாம்.
வாட்ஸ்அப்லையும் சரி, எஸ்எம்எஸ் போட்டாலும் சரி, இல்லை வந்ததும் தந்ததுக்கு லெட்டர் எழுதி அனுப்புனாலும் சரி, எல்லா இதுலேயும் வந்து நம்மளை விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். கடிதம் எழுதுறது. ம். ஆமாம்.
உலக மக்கள் அனைவருக்கும் அவங்க வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை தெரிவிக்கிறதுல மாதிரி வந்து இன்றைக்கி வந்து அழைப்பில் வந்துட்டாங்க.
ம். ஆமாம், ஆமாம். ம்.
இன்னொன்று ஃபாதர், ஒரு அண்மை செய்தி நமக்கு லைவ்லே பார்த்தாக்க நம்முடைய யூடியூப் பக்கம் மாதா தொலைக்காட்சி யூடியூப் அந்த சேனல் பார்த்தோம் அப்படின்னா 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை வந்து ரீச் ஆகிருக்கு.
ம். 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 ஓ! சூப்பர், சூப்பர், சூப்பர். இதற்காக உழைத்த நம்முடைய பணியாளர்கள், இதை கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய மாதா தொலைக்காட்சி அன்பர்கள், நேயர்கள்,
ஆமாம் ஃபாதர், ஆமாம் ஃபாதர்,
3,00,000 பேர் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது 3,00,000 மக்கள் நம்ம கூட இருக்கிற மாதிரி அது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பலம்தான்.
சப்போர்ட் அது. ஆமாம் ஃபாதர்,
இதற்காக உழைத்த, இதற்கு முன்னாடி உழைத்த அருட்தந்தை ஜெனியாக இருக்கட்டும், ஜெனித் சேகர், இப்பொழுது உழைத்து கொண்டிருக்கிற மரியான் மற்றும் அவருடைய குழுவினர் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமாம்
மாதா தொலைக்காட்சி நம்முடைய தொலைக்காட்சி. 3,00,000 மட்டும் இல்லை, நம்முடைய மக்களை நம்புவோம். 3 கோடிக்கு போவோம்.
கண்டிப்பாக ஃபாதர், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம். ம்.
ஸோ அந்த மகிழ்ச்சியோடு வந்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்னொன்று, இந்த அம்மா சொன்ன மாதிரி ஸ்கூலில் ஜாயின் பண்ணுற அந்த சூழ்நிலையில் பார்த்தோம்னா தயக்கம் அப்படின்றது இருக்கும்.
ம். ஆமாம்.
முன்னாடி இருந்தது, இன்றைக்கி அந்த தயக்கம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ப்ளசண்ட்டாக மாற்றிருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லலாம் ஃபாதர்.
ம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நம்முடைய கல்வி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஏறக்குறைய கொஞ்சம் பயமூட்டக்கூடியதாகவும் இருந்திருக்கு.
ம் ம்
ஏன்னா ஆசிரியர்கள் அடிப்பாங்க, அவங்க ரொம்ப கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள், இப்படியெல்லாம் ஒரு ஒரு கருத்து நிலை இருக்குது. ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும், நம்மை போன்ற தலைமுறையினருக்கு நல்லாவே தெரியும், அவர்களோடு நெருங்கி பழகும்போது அந்த கண்டிப்பு அப்படிங்கிறது ஒரு அன்புங்கிறது கொஞ்சம் போக போக புரிஞ்சுக்கும்.
அது நெறிப்படுத்துதல் அப்படின்றது அந்த இடத்துல இருக்குது,
ஆ ஆ அந்த இது இருந்தது. இப்பொழுது பார்க்கிற பொழுது இந்த கமர்ஷியல் வணிகமயமான இந்த கல்வியில் இதெல்லாம் ரொம்ப அழகாக அவர்களை சேர்த்துக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, குழந்தைகளை வரவேற்கிறது, முதல் நாளில் பலூன் கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, அந்த குழந்தைகளை கவர்ந்துருக்கிறாப்புல. அதனால் அந்த குழந்தைகள் வந்து பள்ளிக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம், ஆசை அது வந்து ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அதிகமாக இருக்குது ஃபாதர்.
ம்.
இப்போ பார்த்தோன்னா ரீசெண்டாக ஊடகத்தில் பார்த்தேன், ஒரு ரீல் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு டீச்சர் வந்து நடனமாடி குழந்தைகளை வர வைக்கிறாங்க ஒரு ஸ்கூலுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம். ஆமாம்,
ஸோ அந்த அனுபவம் வந்து மாறி இருக்குது. அந்த பயிற்றுவிக்கும் முறை கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னு.
மாறியிருக்கு. ம்.
இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க முன்னாடி வந்து மிரட்டல் துணியில் தான் இருந்தது அப்படின்னு. அதுக்கு உதாரணம் சொல்ல அப்படின்னாக்கா, அப்பா அம்மா கிளாஸ் டீச்சர்கிட்டயோ இல்லை பள்ளியில் முதல் அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவாங்க, கண்ணு ரெண்டு மட்டும் விட்டுட்டு உடம்ப தோலை உரிச்சிருங்க, உப்பு கண்டம் போட்டுடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். கண்ண ரெண்டு விட்டுட்டு உரிச்சிருங்கம்மா, தோலை தோலை உரிச்சு. ம். ஆமாம். ஆனால் இன்றைக்கி வந்து உண்மையிலேயே அவங்களோட இது வந்து வேறு மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பாக ஃபாதர். இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, பள்ளியில் போகும்பொழுது அது வந்து புதிய உலகத்துக்கான ஒரு தொடக்கம்
கண்டிப்பாக. ம்.
இல்லைங்களா ஃபாதர்?
ம்.
ஏன் அப்படின்னா அது அந்த இடம் தான் வாய்ப்புகளை எழுப்பி கொடுக்குது. பல தனி ஸ்கூல்லாம் வந்து வீட்டிலேயே வச்சுருக்காங்க, ஹோம் ஸ்கூலிங்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க, கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க.
ம்.
அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தா அப்படின்னாக்கா அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்களோ அதே லெவலுக்கு அங்கே படிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு, படிப்பு அப்படின்றது கூட முக்கியத்துவம் இல்லை அந்த இடத்துல வந்து வந்து திறமைகள் வளர்க்குறதுக்கு, சில பேர்லாம் வந்து தனித்திறமைகளை வளர்க்குறதுக்கு, விளையாட்டுக்கு, இசை கருவிகள் பயிற்சி பண்ணுறதுக்கு அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா பள்ளி செல்வது அப்படின்றது ஒரு புதிய வாய்ப்புக்கான உலகுக்கான திறவுகோல்.
இல்லை, அப்போ அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி பள்ளிக்கூடங்கள் வெறுமனே கல்வியை போதிக்கிற இடங்களாக மட்டும் பெற்றோர்கள் பார்க்கிறது இல்லை.
ம்
அங்கே தான் விளையாட்டுகளை கற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் நிறையா அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா கலை வகுப்பு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்
கூடை பின்ன கற்று தருவாங்க, கர்ச்சீஃபில் பூ போடுற எம்ப்ராய்டிங், இது போல் விஷயங்கள் அப்படிலாம் சொல்லி தருவாங்க.
ம்
இன்றைக்கி பார்த்தோம்னா கராத்தே, யோகா, இன்னும் நிறையா நிறையா விளையாட்டுகளில் நிறையா அப்படிலாம் வந்து இன்றைக்கி செஸ்ஸு இப்படிலாம் நிறைய சொல்லித்தரதுனால குழந்தைகளுக்கு அதற்கான ஒரு ஆர்வம் வந்து அதிகமாகிட்டே போகுது.
கண்டிப்பாக ஃபாதர்.
ம்.
ஏன்னா சிறு வயதில் வந்து மேக்னெட்னு ஒரு விஷயம் மற்ற எல்லாருக்கும் அது அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஒரு வேளை அவங்க வீட்டில் ரேடியோன்னு ஒன்று இருந்ததுன்னா, வானொலி பெட்டின்னு இருந்ததுன்னா, அது ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா அதிலேருந்து அந்த ஸ்பீக்கரில் பார்க்கலாம் மேக்னெட்.
ஆமாம். ம். ம். ம்.
அதர்வைஸ் பார்த்தோம்னா ஸ்கூலுக்கு வந்து தான் அவங்க மேக்னெட் பாடுங்க. அதில் வந்து நார்த் போல் இருக்குது, சவுத் போல் இருக்குது, அது வந்து ஆப்போசிட்டில் தான் வந்து அட்ராக்ட் ஆகும்.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து ஊசி முனை கேமரா அப்படின்னு இருக்கு, ஊசி முனை கேமரா, ஊசி துளை கேமரா அப்படின்னு சொல்லிட்டு 6வது மேலே படிப்போம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து எங்கே கற்றுக்க முடியும் அப்படின்னா இந்த கேமரா எப்படி செயல்படுது அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டே அதுதான்.
ம். ஆமாம், ஆமாம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து ஸ்கூலில் தான் வந்து தெரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு.
ம்.
அதுதான் வந்து மைண்ட் ஓப்பனிங். எனக்கு வந்து இப்பயும் வந்து சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும். காரணம்னா மின்சார மணி ஃபாதர், அது எப்படி செயல்படும் அப்படின்றது படம் நமக்கு புக்கில் இருக்கும், அது ஒரு மாதிரி வடிவம் வந்து இங்கே வச்சுருப்பாங்க.
மின்சாரமணி. ம். எப்படி செயல்படு. ம். ம்.
அதுக்கு ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி ஒன்று சப்ளை பண்ணுறது, ஒரு சின்ன பேட்டரி வச்சு இது அமைக்கி அமைக்கி காமிப்பாங்க, இப்படி தான் பில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம்.
ஸோ இதுக்கான ஓப்பனிங் வந்து அந்த இடத்துல தான். இன்றைக்கி வந்து நிறைய முன்னேற்றங்கள் வருது அப்படின்னா அந்த முதல் முதலாக ஸ்கூல்ஸ் போன அந்த ஒரு நல்லதான ஃபாதர்.
ம். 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 ஆமாம்.
இது குறித்து நம்ம மேலும் பேசணும் அப்படின்னாக்கா நிறைய விஷயம் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா வாய்ப்பில்லாதவர்களுக்கும் வாய்ப்பளித்த ஒரு இடம் அப்படின்னாக்கா இந்த தமிழகத்தை சொல்லலாம்.
ம்.
எப்படின்னா ஏழ்மையில் இருப்பவங்களுக்கு அவங்கள வந்து வாலண்டியராக போய் போய் கூப்பிட்ட ஒரு தருணம் இருக்குது.
இருப்பாங்க.
அப்போல்லாம் வந்து மதியானம் சோறு போடுறாங்க அப்படின்றதுக்காக ஸ்கூலுக்கு போனோம், அந்த அனுபவம் இருக்குது.
ஆமாம். சாப்பாட்டுக்காக பள்ளிக்கு போன அனுபவங்கள்லாம் இருக்குது.
ஆக்சுவலி வந்து நம்ம நேயர்கள்கிட்ட கேட்பதும் அதுதான். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில் இப்போ நாங்கள் வந்து ஒன்றுக்கும் இல்லாமல் இருந்தோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் போய் படித்தோம், இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்காக தான் இந்த ஸ்கூல் போன அனுபவத்தை வந்து நம்ம கேட்குறோம் இல்லையா ஃபாதர்?
ம். ஆமாம், ஆமாம்.
நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சந்திச்சிருக்கீங்களா? ஐ மீன் பொதுமக்கள் மத்தியில்.
அதாவது உண்மையில் சொல்லப்போனோம்னா, அந்த அளவுக்கு வறுமை இல்லை.
ம்
ஆனாலும் அந்த சத்துணவு மேலே ஒரு ஈர்ப்பு எப்பொழுதுமே இருந்திருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற சாதத்தை யாருக்காவது கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் சத்துணவு வாங்கி கொடுங்க அப்படின்லாம் நின்றுருக்கிறேன்.
ம்
அதே போல் என்னென்னா விடுமுறை நாட்கள்லேயும் சத்துணவு போடுவாங்க.
ம் ஓ
அதாவது சனி ஞாயிற்றுக்கிழமையிலையும் சத்துணவு உண்டு. நம்ம ஸ்கூலில் போய் சாப்பிட்டுட்டு வரலாம்.
சிறப்பு.
அப்படி நம்ம அந்த மத்தியான வேலைகளில். அப்போது அன்னைக்கு இதுக்காகவே போகிறது. மதியம் ஒரு 12 மணி போல் போனோம்னா ஒரு 12, 12:30 போல் சத்துணவு தருவாங்க. அங்கே போயிட்டு பயங்கரமாக எல்லாம் நண்பர்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது வந்து அதெல்லாம் ஒரு மிக மிக அற்புதமான ஒரு தருணம் தான். அதில் 2 சாதம் போடுவாங்க.
ம்
2 சாதம் போடுறாங்க அப்படின்னா ஏதாவது முக்கியமான தலைவர்கள் பிறந்த நாள், நாளைக்கு விடுமுறை அப்படின்னா முதல் நாள் 2 சாதம் போடுவாங்க.
தருணங்கள
அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் இருந்துச்சு. அதாவது அந்த பள்ளி வாழ்க்கை தான் உங்களுக்கு சாப்பிட்றது கொண்டாட்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக ஃபாதர். ம்
அதுக்கு அடுத்தது நீங்கள் நம்ம ஸ்டேஜில் அங்கே தான் கற்றுக்கிட்டோம். மேடை ஏறுறது அப்படிங்கிறது அங்கே தான் கற்றுக்கிட்டோம்.
ம்
நீங்கள் சொன்னாப்புல நம்முடைய திறமைகள், பேசுகிறது, பாடுறது நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு ஆசிரியை வந்து நம்முடைய பேரை கொடுப்பாங்க. அப்படி நம்ம கொடுப்போம், கொண்டாடுவோம். அதனால்
சிறப்பு ஃபாதர். இன்னொரு அழைப்பு நமக்கு வந்திருக்கு. இணைப்பில் இருப்பவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்,
வணக்கம்.
யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வந்து என் பேர் வந்து சாந்தகுமார், பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
பாண்டிச்சேரியிலிருந்து சாந்தகுமார்.
ஆமாம்.
வணக்கம் சாந்தகுமார் அவர்களே, ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா.
சாந்தகுமார் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
madhatv பார்க்குறீங்களா?
பார்க்குறேன் ஃபாதர். நீங்கள் எப்படி ஃபாதர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கிறேன். சொல்லுங்கள், நீங்கள் பள்ளிக்கு சேர்ந்த அனுபவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
ஒரு சில அனுபவம் ஞாபகம் இருக்கு. நான் வந்து ஒரு 2 பள்ளிகள் படித்தேன்.
ம்.
ம்
ஓகே. ம்.
எல்கேஜில இருந்து 10th standard வரைக்கும் ஒரு பள்ளியில படித்தேன்.
ஓ! நீங்கள் எல்கேஜி படித்த மாணவர். ஓகே.
ஆமா,
ஆ, ஆ, ஆ.
பெரிய பெரிய எல்கேஜியில்.
ஆமாம்.
எல்கேஜி டு 10th.
ம்.
11, 12 வந்து இன்னொரு ஸ்கூல்ல படித்தேன்.
ம்.
10th வரைக்கும் Saint Antony's government aided high school
ஓ!
ம்
ஓகே.
பாண்டிச்சேரியில் இருக்கு.
ம்
Okay, okay.
11th 12th வந்து Don Bosco matric higher secondary school,
ம்
ம்.
அங்கே தான் படித்தேன்.
சொல்லுங்க நண்பா. உங்களுடைய அந்த அனுபவம், பள்ளிக்கு போன அனுபவம்.
பள்ளிக்கு போன அனுபவம் பற்றி சொல்லணும்னா மீண்டும் பள்ளிக்கு போக முடியுமான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும்.
அப்படியா? சேர்த்துட்டா போது. ம்.
முத முதல்ல கூப்பிட்டு போயிருப்பாங்கல்ல ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்கா?
ம்.
அன்னைக்கு என்ன நடந்தது ஞாபகம் இல்லை.
ம்
ஒரு எல்கேஜியில் கூப்பிட்டு போயிட்டு எங்கள் அம்மா கிளாஸுக்குள்ளே ஓடும்போது அழுதுட்டு அம்மா புடவை பிடிச்சி திரும்ப வந்ததான் ஞாபகம் இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்காக எங்கள் அம்மா ஒரு 5 ஸ்டார் சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு இங்கே உட்காருங்க பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க.
ம்
ம்.
அதெல்லாம் தான் ஞாபகம் இருக்கு.
ம். அப்ப அந்த சாக்லேட்டுக்காகவே அம்மா புடவைய பிடிச்சிட்டு போயிரலாம்.
ஆமாம், அப்படி ஒரு சில டைம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து
வகுப்புல உங்களுடைய சக மாணவர்களோடலாம் சண்டைலாம் போட்டிருக்கிறீங்களா?
நிறைய சண்டை வந்திருக்கு.
ம். சண்டைனா எப்படி சண்டை போடுவீங்க? வாயில சண்டை போட்டிருக்கிறீங்களா? இல்ல அடிபுடிலாம் இறங்கி இருக்கிறீங்களா?
வாயிலே சண்டை நிறைய தடவை வந்திருக்கு.
ம்.
ஒரு 2-3 தடவை பிரின்சிபல் ரூம் போய் நிக்கிற அளவுக்குலாம் சண்டை வந்திருக்கு.
<laughs> அ. இல்ல, இன்னைக்கு குழந்தைகள் அதெல்லாம் ரொம்ப தவற விடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது வந்து
அன்னைக்கு எப்படி சொல்றது? தலைமை ஆசிரியை, ஆசிரியர் முன்னாடி வந்து நிக்காத மாணவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு, எப்படியாவது கை கட்டி, தலைய குனிஞ்சு, அழுது, அம்மா அப்பாவை கூப்பிட்டு வர சொல்லி அப்படி நிற்கிற மாணவர்கள் தான் நிறைய.
ம் ம்
vivek க கேளுங்க, நிறையா நின்றுப்பார்.
ஆமா ஆமா,
ம்.
சொல்லுங்க
ஆ.
எனக்கு ஒரு சில அனுபவங்கள்லாம் இருக்கு.
சாந்தகுமார். ம்
ம்.
ஏன்னா இப்ப இருக்க மாணவர்கள் வந்து அந்த அளவுக்கு இன்னும் போக மாட்டாங்களோன்னு தோணுது.
ம்.
ம்
எல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்கள். ஆ. ஆ.
போனா ரொம்ப அதிகமா போயிடுறாங்க, இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப நல்ல பசங்களா இருந்துடுறாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஸ்கூலில்
இல்லை.
ஆனா ரெண்டுமே தப்பு.
மறக்க முடியாத ஒரு விஷயம் சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப வந்து நல்ல பசங்களா இருக்கிறதும் தப்பு, ரொம்ப பெரிய விஷயம் பண்றதும் தப்பு தான்.
ம்.
ஓரளவுக்கு அப்படியே தப்பு பண்ணி கத்துக்கினா பரவாயில்ல, தப்பு மட்டும் பண்ணிட்டு இருந்தா
ம். இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தப்பு பண்ணி கற்றுக்கிறது அப்படிங்கிறத விட, அப்போல்லாம் வந்து குழந்தைகள் உண்மையாக இருப்பாங்க. பாத்தியா பார்த்தேன், எடுத்தியா எடுத்தேன் அப்படிம்பாங்க. இப்போ வந்து குழந்தைகள் வந்து எப்படி மற்றவர்களுக்கு தெரியாமல் எடுக்கணுங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க.
உலகம் வந்து மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம், அதுதான் ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். உங்களோட பேசியதில் ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஐயா.
தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்கள். கடவுள் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். Thank you very much.
நன்றி நன்றி ஃபாதர், நன்றி.
நன்றி நன்றி
நன்றி நன்றி சாந்தகுமார். ஃபாதர், சாந்தகுமார் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, தவறிழைத்து கற்றுக்கொள்வது கண்டிப்பாக முக்கியமான ஒரு படிப்பினை.
ம்.
வாழ்க்கையில் வந்து என்றைக்கும் அந்த மறக்கவே மாட்டாங்க.
ஆமாம்.
சூடுபட்டு திருப்பவும் அந்த தவறை நம்ம இழைக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு கிணத்துல நீச்சல் அப்படின்றது அது வந்து என்னன்னாக்கா ஒரு உடல் மொழியாகவே மாறக்கூடிய தருணம் எப்போ வரும் அப்படின்னா, அது ஒரு நேரம் வந்து முழுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அந்த டைமில் ஏதோ சுத்துக்கரையை பிடிச்சி நான் எழுந்திரிச்சேன், இல்லை அங்கே இருந்த பைப்பை போய் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் நான் அவேராக இருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா தவறு இழைத்து கற்றுக்கிறேன்.
ம்.
இன்னொன்று வந்து நான் கடைக்கு போகும்போது செருப்பு போட்டு போனோம், பகலில் 1 மணிக்கு போகிறேன் அப்படின்னா சின்ன பசங்களுக்கு கால் பயங்கரமாக சுட ஆரம்பிச்சு ஒரு முறைலாம் பார்த்தேன்னா, அப்போ தான் வந்து அப்போ புல்லு மேலேயே நடந்து வந்து ரோட்டு ஓரத்தில்.
ம். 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 நீங்கள் ரொம்ப அற்புதமாக ஒன்று சொன்னீங்க. இன்றைக்கி போகிற குழந்தைகள், நம்ம madhatv பார்த்துட்ருக்க பெற்றோர்களுக்கு தெரியும், குழந்தைகள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு செய்தியாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ போகிற குழந்தைகள் வந்து எல்லா குழந்தைகளுமே ஏறக்குறைய ஷூ போட்டு போகிறாங்க.
ம்
குறைந்தபட்சம் ஒரு நல்ல செருப்பு போட்டு போகிறாங்க.
ம்
ஆனால் அன்னைக்கு வந்து நம்முடைய பயணம் அப்படி இல்லை.
இல்லை,
இதை தொடர்ந்து பேசுவோம். அந்த காலர் இருந்திருக்காங்களா?
கண்டிப்பாக ஃபாதர். இணைப்பில் இருக்கும் அந்த நபர் யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம். நான் அருண் டேனியல் பேசுறேன். மதுரையிலேருந்து பேசுறேன் சார்.
ம்.
மதுரையிலிருந்து அருண் டேனியல் பேசுகிறீங்க.
ஆமா சார்.
சொல்லுங்கள், நீங்கள் பள்ளி சென்ற அனுபவத்தை ஃபாதர்கிட்ட பகிர்ந்துங்க.
நான் பள்ளிக்கு போன அனுபவம்னா, சிறு வயசுல போன இது வந்து எதுவுமே ஞாபகம் இல்ல.
ஆஹா.
ம்.
10th முடிச்சுட்டு வந்து நான்
போனீங்களா அருண்?
வணக்கம் ஃபாதர்.
பள்ளிக்கு போனீங்களா?
போனோம் ஃபாதர்.
ம். ம். ம்.
10th முடிச்சுட்டு 11th வந்து வேற ஸ்கூல் போனேன். அந்த அனுபவம் தான் இருந்துச்சு. இது ஞாபகம் இருக்கு.
ம்.
ஏன்னா சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் டைம் போனது ஞாபகம் சரியா இல்ல.
ம்.
யூகேஜி
ம்.
ம்.
போனது சரியா ஞாபகம் இல்ல.
ம்.
11th போனது வந்து நல்ல அனுபவம். ஏன்னா ஒரு ஸ்கூலை விட்டுட்டு இன்னொரு ஸ்கூலுக்கு போயிட்டு பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து புதுசா ஒரு ஃப்ரெண்டை தேடி போகும்போது அந்த அனுபவம் வந்து ஒரு புதுசா இருந்துச்சு ஃபாதர்.
ம். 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 சரிதான், சரிதான். ம். உண்மையிலேயே நம்முடைய நண்பர்கள் மாறுகிற பொழுது அதனுடைய ஒரு இது வந்து பயங்கரமான.
நீங்கள் கட்டாயத்தின் பேரால் மாறினீங்களா, இல்லை வந்து எதனால் வந்து புது ஸ்கூல் போனீங்க? புது ஸ்கூல் போகும்போது பழைய ஸ்கூலை விட்டு போயிட்டோமே அப்படின்னு கஷ்டப்பட்டீங்களா? ஏதாவது அந்த மாதிரி அனுபவத்தை சொல்லுங்கள்.
கட்டாயத்தின் பேர்ல எப்படி கேட்டா என்ன சொல்றது, அது எனக்கு பிடிச்சி அந்த ஸ்கூல் பிடிச்சதுனால போனேன்.
ம்.
பட் நண்பர்களை மிஸ் பண்ணேன்.
ஓ, அப்படி
ம். ம்.
ஸ்கூல் பிடிச்சி போனவங்களாம் படிக்கிற பசங்க ஃபாதர்.
ம். ம். ஓ.
அருண், நீங்கள் வந்து நல்லா படித்த பசங்கன்னு தெரியுது.
ம். ம். இப்போ vivek கேட்டிங்கன்னா சொல்லுவார், ஒரு நண்பரை பிடிச்சி அவர் பள்ளி மாறி போனார் அப்படிங்கிறதெல்லாம்.
வாய்ப்பே இல்லை ஃபாதர். எல்லாமே பார்த்தோம்னா சூழ்நிலைகள் சொல்லுவாங்கள்ல, சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படின்னு சொல்கிறது தான் என் வாழ்க்கையில் மேக்ஸிமம் பார்த்தோம்னா சர்க்கம்ஸ்டன்சஸ்.
ம். ம். ம்.
சூழ்நிலையுடைய கைதி அப்படின்னு ஒருத்தவன் இருப்பான் அப்படின்னாக்கா அது நான் தான்.
ம்.
அஃப்கோர்ஸ் அது எதுக்காக அந்த சூழ்நிலைகள் நமக்கு வருது அப்படின்னா அது தெரியாது. நாம் அந்த சூழ்நிலையை என்னவா மாற்றிக்கிறோம், இல்லை அதில் வந்து நம்ம எப்படியா வாழுறோம் அப்படின்றது கொஞ்சம் ஏதாவது அதுதான் வந்து நிறைவு தரும் இல்லைப்பா.
ம். ம். சரிதான்.
அந்த வகையில்.
அருண், உங்களுடைய 10ஆம் வகுப்பு வரை அந்த நண்பர்களை இழந்து 11ஆம் வகுப்பு புதிய நண்பர்கள், அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அந்த பழைய கதைகளை பற்றி நிறைய பேசியிருப்பீங்கள்ல?
ம். கண்டிப்பா ஃபாதர், பேசிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அது வந்து பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்கள பத்தி சொன்ன, இவங்ககிட்ட வந்து நான் இப்படிலாம் இருந்தோம் அப்படிலாம் சொல், பழைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து நான் இந்த மாதிரி எனக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காங்கடா புது ஸ்கூல்ல, நல்லா இருக்கு, உங்களை மாதிரியே அவங்களும் இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஷேர் பண்ணுவோம்.
ம். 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 ம்.
ம்.
ம்.
அது நல்ல ஒரு அனுபவம் ஃபாதர்.
ஓ! சரி.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க கிடைச்சாங்க அது மூலியமா.
ம். சரிதான், சரிதான். ரொம்ப மகிழ்ச்சி அருண். கடவுள் உங்களை நிறைவா ஆசீர்வதிக்கணும். ம். தொடர்ந்து வேண்டிக்கிறோம்.
நான் ஓகே ஃபாதர், அதே மாதிரி
ம். அங்கே மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களையும் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க.
okay, thank you father.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி 3 lakh subscriber வந்ததா சொன்னீங்க, அதுக்கும் வாழ்த்து ஃபாதர்.
God bless you. ஆமாம். ஓ! ஆமாம், ஆமாம், ஆமாம். மாதா தொலைக்காட்சி யூடியூப் சேனல் 3 லட்சம் நபர்களை உள்ளடக்கி பயணம் வெற்றிகரமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறது.
Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள் ஃபாதர் உங்க டீம் எல்லாத்துக்கும்.
நன்றி, நன்றி, நன்றி நண்பர்.
நன்றி அருண், நன்றி.
ம்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைஞ்சிருங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், எங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க.
ம்.
Thank you sir.
நிறைய பேர் பார்த்தோம்னா இன்றைக்கி இது நிகழ்ச்சியில் இரண்டாவது நபர் தெரிந்த நபர், தெரிந்த குரலாக இருக்குது.
ம். ஓ!
இது இவங்களாக இருப்பாங்களான்னு அனுமானிக்க கூட நம்ம தோணலை.
ம்.
முதல்ல வந்து நம்ம
ஆமாம்.
லூதம்மா, அப்புறம் வந்து சாந்தகுமார் பாண்டிச்சேரியிலேருந்து, அருண் மதுரை, இதெல்லாம் தெரிந்த நபர்களாக வராங்க இன்றைக்கி.
லூது. சாந்தகுமார். ம். ம். ஆமாம், ஆமாம்.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நம்ம அடுத்தது இந்த இது ஒன்று இப்போ ரொம்ப ஆர்வமாக பேசிகிட்டு இருந்தோம், செப்பல் போடுறது.
நீங்கள் சொன்னீங்க அந்த செப்பல் போடாமல் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை.
என்னன்னா, எனக்கு தெரிந்து தெரியல, இடையில எப்பயாவது வாங்கி தருவாங்க செப்பல், மியாமை குஷன்.
ம் ம் ம்
அது எப்பொழுதாவது கிடைக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த அந்த செப்பலோட விலை 39 ரூபா 99 காசு.
ம் ம் ம்
எனக்கு வாங்கின அந்த செப்பலோட விலை தொடக்கத்தில் வாங்கினது 39 ரூபா.
செப்பலோட விலை.
அந்த செப்பல் அடிக்கடி காண போட்டுருவோம், இல்லைன்னா அந்த ஸ்டாஃப் பிச்சுக்கும், அதில் ஊக்கெல்லாம் போட்டு போட்டு போவோம்.
ம் ம் ம்
ஒரு கட்டத்தில் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, உனக்கு செப்பலே வாங்கி தரணும்னு வாங்கி தர மாட்டாங்க.
தர மாட்டோம்.
ஸ்கூலுக்கு வெறுங்காலில் தான் போவோம். நல்லா ஞாபகம் எனக்கு நினைவு இருக்குது. ஒரு நாள் மதியம் ஆஃப் டேவோட ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. திரும்பி வரும் பொழுது பயங்கர சூடு, தாங்க முடியல.
பொடி சுடு.
வழியில் ஒரு மரக்கிளையை உடச்சி, 2 கிளையை உடச்சி, அது இப்படி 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 வச்சுட்டு அப்படியே வச்சு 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 நடந்த அந்த பயணம்லாம் இன்னமும் அப்படியே அப்படியே அற்புதமாக ஞாபகம் இருக்கிறது.
ம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம குழந்தைகள் அந்த ஷூ மடிப்பு கலையாத உடை, நிறைய அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற செப்பல்கள், அப்படி வாழ்கிறோம். ஒருவேளை இது வளர்ச்சியாக நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இந்த செருப்பு அப்படின்ற அந்த காலணி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது காலனின்னு இருக்கும், ஊர் இருக்கும், அந்த மாதிரி கிராமங்களில் இந்த காலனி நான் வந்து காலுக்கு அணுகின்ற அணுகினி அதை பற்றி ஒரு கதை இருக்குது, தொடர்ந்து பேசலாம் ஃபாதர்.
ஓ! ம்.
இப்போ நிகழ்ச்சியில் அடுத்த நபர் யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்.
வணக்கம், நான் வந்தவாசிலேருந்து பேசுகிறேன் ஃபாதர்.
வந்தவாசிலேருந்து யார் பேசுகிறீங்க சொல்லுங்கள்?
Sujith Kumar.
Sujith Kumar வந்தவாசிலேருந்து பேசுகிறீங்க, பேசுங்க, ஃபாதர் இருக்காங்க.
Praise Lord father.
Praise Lord தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
வந்தவாசியில் இருக்கேன் ஃபாதர்.
ஆ.
எப்படி இருக்கு, எங்கே இருக்கீங்கன்னு கேட்கலங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டார்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஃபாதர்.
ஸ்கூலுக்கு போனீங்களா? குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் சேர்த்துட்டிங்களாப்பா?
ஆ, சேர்த்துட்டோம் ஃபாதர்.
ஓ! Very good. என்ன சேர்த்துருக்கிறீங்க? குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்துச்சு? மகிழ்ச்சியாக இருந்துச்சா?
ஆ, மகிழ்ச்சியாக இருந்தது father.
Very good, very good. உங்களுக்கு நீங்கள் பள்ளிக்கு போன அந்த அனுபவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
ஆ, இருக்குது ஃபாதர், ரொம்பவே இருக்குது.
ம். ம். அப்போ என்ன பண்ணீங்க?
ஜாலியாக இருக்கும்.
ம்.
ஆனால் வீட்டில் எவ்வளோ படி படின்னு சொன்னாங்க, படிக்கலை.
ம். ம்.
ஆனால் படிச்சிருந்தா அந்த லைஃபே ஒரு என்ஜாயாக இருக்கும் ஃபாதர்.
ம். ம்.
ஸ்கூல் போனோமா, படித்தோமா அப்படி.
ம். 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 ம்.
நீங்கள் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு எப்போ போனீங்க சார்?
ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் ஃபாதர் போனேன்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனீங்க.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு தான் போனீங்க. ஆ, ஓகே.
அந்த நாள் ஞாபகம் இருக்கா?
அந்த நாள் சரியாக ஞாபகம் இல்லையே.
ம்.
ம்
ம்.
ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றினது, அந்த ஸ்கூல் லைஃபே என்ஜாயாக இருக்கும் ஃபாதர்.
ம். ம்.
ம்.
ஓ!
அதனுடைய அனுபவம் சொல்ல முடியாத அனுபவமாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஸ்கூல் போகிறதில்ல ஃபாதர்.
ம்.
இது ஆக்சுவலி இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸ்கூலில் நாங்கள் வந்து ஸ்கூலில் படித்த மாதிரி இல்லைன்னு, ஸ்கூல் தவிர மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குல்ல, மாங்காய் பறிக்கிறது, தேங்காய் பறிக்கிறது.
ம். ஆமாம். மாங்காய் பறிக்க. மாங்காய் தேங்காய்லாம் பறிச்சிருக்கிறீங்களா? தம்பி பேர் என்ன?
சுஜித் குமார் சொன்னார்.
சுஜித். ஆ.
ஆ, பெரியப்பா ஃபாதர்.
ஆ. நம்ம வீட்டில் பறிக்கிறத விட பக்கத்து வீட்டில் பறிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமாம் ஃபாதர்.
ம். ம். நான் கூட ஒரு தடவை மாங்காய் பறித்து கான்வெண்ட்டில் மாட்டியிருக்கிறேன். ம். ம்.
ஓகே, இது நிகழ்ச்சியில் வந்து சுஜித் குமார் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா சின்ன வயசில் அவங்களுக்கு சொல்லணும்னு ஆசை இருக்குது, ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ம். ஆமாம், ஆமாம்.
அந்த மாதிரி நிறைய நபர்கள் வராங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமானது நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஸ்கூல் போகிற அனுபவம் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்க்கான மாற்றத்தை அந்த இடத்துல கொடுக்கும் அப்படின்றது தான் இல்லை ஃபாதர்.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம் ஃபாதர்.
ம். டைம் போனதே தெரியல. ம்.
ஆமாம் ஃபாதர், உங்கள் கருத்து?
இல்லை, உண்மையிலேயே நம்ம பள்ளியில் சேர்ந்த அனுபவமாக இருக்கட்டும், நம்முடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் இவர்களை சேர்க்கிற அந்த அனுபவமாக இருக்கட்டும், ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கடந்து போகிற ஒரு இடம்தான்.
ம்.
இவ்வளோ நாள் குடும்பத்திலே வளர்கிற அந்த குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு, அடுத்த சமூகத்துக்கு, குடும்பம் அப்படிங்கிற அந்த எல்லையை கடந்து அடுத்த சமூகத்துக்கு போகிறாங்க. அது உண்மையிலே அற்புதமான தருணம். நிறைய குழந்தைகள் நம்முடைய மாதா தொலைக்காட்சி குடும்பத்திலேயே நிறைய குழந்தைகள் புதிதாக பள்ளியில் சேர்ந்திருப்பாங்க, பள்ளியில் சேர்த்துட்டு வந்திருப்பாங்க. அந்த எல்லா குழந்தைகளும் உண்மையிலேயே கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால நல்லா படிக்கணும், நம்ம ரொம்ப அற்புதமாக வாழணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம். கடவுள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும்.
கண்டிப்பாக ஃபாதர். நன்றி ஃபாதர். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.